ஹலோ, இப்போ நம்ம மும்பை ஏர்போர்ட்டோட அரைவல் ஏரியாவில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை ஏர்போர்ட் அரைவல் ஏரியாவில் என்னென்ன ஃபுட் கோர்ட் ஷாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். So Mumbai airport terminal number 2 arrival ஏரியாவில் ஸோ இந்த மாதிரி பஞ்சாப் கிரில் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருந்தது. அதுக்கப்புறம் ஆந்திரா போஜனம், அதுக்கப்புறம் சாய் பாயிண்ட். ஸோ இதெல்லாமே வந்துட்டு வெல் ரெனவுண்டு ஷாப்ஸ். ஆக்சுவலாக முக்கியமாக ஃப்ளோரிஸ்ட் ஃப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அது ஏன் கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பொக்கே கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த கடை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்குறதுக்கு. ஸோ வாவ் சைனா, வாவ் மோமோ, அந்த மாதிரி பிராண்டட் ஷாப்ஸ், அதுக்கப்புறம் பேஸ்கின் ராபின்ஸ், இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் பிராண்ட் ஷாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. யூஸ்வலாக வந்துட்டு காஸ்ட்லியாக தான் இருக்கும். எவ்ரி ஃபுட் ப்ரைஸ் மினிமம் ஒரு 300 ருபீஸ்லேருந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஃப்ளோரிஸ்ட் ஃப்ளைல பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டாய்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஸ்டார்பக்ஸ் கஃபே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சவுத் இந்தியன் பாலாஜி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. 24 ஹவர்ஸ் ஓப்பனில் தான் இருக்கும். நியூயார்க் பொரிட்டோ, ஸோ பொரிட்டோ சாப்பிட்றதா இருந்தால் அது கூட சாப்பிட்லாம். ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு அரைவல் ஏரியாலேயே வந்துட்டு குட்டி ஃபாரஸ்ட் மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மட் கப்ஸில் கொடுக்குற காஃபீஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு மேகிலேருந்து ஆரம்பித்து பாஸ்தா, பிட்ஸா, கேஎஃப்சி, என்னென்ன பிராண்டட் ஷாப்ஸ் இருக்குமோ அது எல்லாமே வந்துட்டு நம்ம மும்பை ஏர்போர்ட் அரைவலில் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஏர்போர்ட் லக்ஸுரி சிட்டி பஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ நம்ம டிபார்ச்சர் ஹால் மேலே வந்துட்டோம். ஸோ டிபார்ச்சர் ஹால்லேயும் வந்துட்டு நீங்கள் சப்போஸ் உங்கள் ஃப்ளைட்டை வந்துட்டு டிலே இல்லைனா வந்துட்டு நான் ஏர்போர்ட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வெளியில் பர்கர் கிங் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கஃபே 2.0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. காஃபி இருக்குது, பர்கர் இருக்குது. பட் யூஸ்வலாக வந்துட்டு ஏர்போர்ட் விட்டு வெளியில் ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
T2 Mumbai departures ஏரியாவில் தான் இருக்கும்.
ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஏர்போர்ட்குள்ளேயே வச்சுருக்காங்க.
எல்லாமே 24/7.
ஸோ நைட் டைம் நம்ம வந்திருக்கிறதுனால நிறைய பேசஞ்சர்ஸ் வந்துட்டு வெளியிலே தூங்கிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு டிபார்ச்சர் டயத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் விடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே சாட் அண்ட் சவுத் இந்தியன் மெனுன்னு போட்டிருந்தாங்க. பட் அங்கே இருக்க ரேட்டை பார்த்து தான் கொஞ்சம் ஒரு மாதிரி I am taken back. Baker ஸ்ட்ரீட்டோட அந்த மெனு பார்த்து ஒன்றும் இல்லைங்க, அந்த இட்லி வித் சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு 210 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இட்லி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வெறும் 3 பீஸ் தான் கொடுப்பாங்க. அதுக்கு தான் 210 ரூபாய்.